நம்ம செய்யறதுனால இதுக்கு என்ன சிறப்பு கிடைக்கிறது?
பொதுவாக இதை சஹாபாக்கள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மா ஹாதிஹில் அல்லாஹ் யா ரசூலல்லாஹ், இந்த குர்பானி என்ன, இது வித்தியாசமான ஒரு அமல். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது நம்ம நபி நம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சுன்னத் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, வமா லனா ஃபீஹா யா ரசூலல்லாஹ், அதுல நமக்கு என்ன, எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானி பிராணியுடைய ஒவ்வொரு முடிக்கும் கூட உங்களுக்கு சவாப் உண்டு, அதனுடைய கால் குழம்பிற்கும் கூட உங்களுக்கு சவாப் உண்டு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நீங்கள் கொடுக்கும் குர்பானி பிராணியின் ஒவ்வொரு பகுதியையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றித் தருகிறான் என்றார்கள் பெருமானார். வஇன்னஹா லதஅதி யௌமல் கியாமா பிகுரூனிஹா வ அஷ்ஆரிஹா வ அத்லாஃபிஹா, நாளை மறுமையில் நாம் கொடுத்த அந்த குர்பானி பிராணிகள் இறைச்சியை கொண்டு மட்டுமல்ல, அதனுடைய முடிகளோடும் அதனுடைய கால் குழம்புகளோடும் அதனுடைய நகங்கள் உட்பட அதனுடைய முழுமையாக அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற்றுத் தரக்கூடியதாக வரும். மேலும் பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் அறுக்கக்கூடிய குர்பானி பிராணியுடைய ரத்தம் இந்த மண்ணில் விழுவதற்கு முன்பு அல்லாஹ்வை சென்றடைந்து விடுகிறது என்றும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியெல்லாம் அதற்கு பல்வேறு நன்மைகள். ஆதலால் தான் இதை நீங்கள் உளப்பூர்வமாக செய்யுங்கள். ஃபதீபு பிஹா நஃப்ஸா, எனக்கு இந்த பாக்கியத்தை ரப்பு வழங்கியிருக்கிறான் என்ற உணர்வில் அல்லாஹ்விற்காக மிக விருப்பத்தோடு சந்தோஷமான மனநிலையில் செய்யுங்கள் என்றார்கள்.